பொதுவாகவே இந்தியால இருந்து நான் அப்ராட்ல போய் படிக்கணும், அப்பதான் எனக்கு ஒரு பெரிய எக்ஸ்போஷர் கிடைக்கும் அப்படின்னு நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் விரும்புவாங்க. ஆனா சமீபத்துல வெளியான ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, இப்போ வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் எந்த கண்ட்ரி எல்லாம் அதிகமா எஜுகேஷனுக்காக ப்ரிஃபர் பண்ணாங்களோ, உதாரணத்துக்கு கனடா, US, UK மாதிரியான கண்ட்ரிஸ் எல்லாமே இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் விரும்புறது இல்ல, அதை விட்டுட்டு வேற ஒரு ஆப்ஷனை தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு அந்த சர்வேல குறிப்பிட்டிருக்காங்க. ஸ்டூடெண்ட்ஸோட இந்த மனநிலை மாற்றத்துக்கு என்ன காரணம்? இப்போ புதுசா எந்த கண்ட்ரிஸ் எல்லாம் ப்ரிஃபர் பண்றாங்க, எதனால அவங்க US, UK, Canada மாதிரியான கண்ட்ரிஸை வேண்டாம்னு நினைக்கிறாங்க அப்படிங்கறதெல்லாம் தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். 2025ஓட குளோபல் எஜுகேஷன் ட்ரெண்ட் எப்படி இருக்கு அப்படிங்கிறதுக்காக ஒரு தனியார் கன்சல்டன்சி நிறுவனம் ஒரு சர்வே எடுக்கிறாங்க. அந்த சர்வேல என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, இது நாள் வரைக்கும் கனடா, ஆஸ்திரேலியா, US, UK மாதிரியான கண்ட்ரிஸ் தான் மாணவர்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸா இருந்தது. ஆனா அதை இப்போ மாணவர்கள் மாத்திக்க ஆரம்பிச்சுட்டாங்க. இந்த காலகட்டத்துல நிறைய youngsters Germany, France, Finland, Ireland மாதிரியான கண்ட்ரிஸை தான் அதிகமா ப்ரிஃபர் பண்றாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி இருந்த கண்ட்ரிஸை விட இந்த கண்ட்ரிஸ்ல போய் படிக்கிறதுக்கு அதிகமா ப்ரிஃபர் பண்றாங்க அப்படின்னு அந்த சர்வேல குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணங்கள்லாம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம முதல்ல சொன்ன அந்த ஃபர்ஸ்ட் சாய்ஸா இருந்த கண்ட்ரிஸ்ல எல்லாமே இப்போ பயங்கரமான ரெஸ்ட்ரிக்ஷன் கொண்டு வந்துட்டாங்க. உதாரணத்துக்கு அவங்களோட விசா ப்ராசஸை ரொம்ப கடுமையாக்கிட்டாங்க, விசா இஷ்யூ பண்றதையும் ரொம்ப குறைச்சிட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்துல மாணவர்களுக்கு அங்க காம்படிஷனும் ரொம்ப அதிகமாகுது. ஸோ இதுவும் ஒரு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. அதுக்கப்புறமா அந்த மாதிரியான கண்ட்ரீஸ்ல எல்லாமே காஸ்ட் ஆஃப் லிவிங்கும் ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. போஸ்ட் ஸ்டடி ஒர்க் அப்படின்னு சொல்லப்படுற அங்கேயே படிப்பு முடிச்சுட்டு அங்கேயே அவங்க வேலையை கண்டினியூ பண்ற அந்த ஆப்ஷனும் இந்த ஃபர்ஸ்ட் சாய்ஸா இருந்த கண்ட்ரீஸ்ல எல்லாமே குறைஞ்சுக்கிட்டே வருது. ஸோ இந்த காரணங்கள்னால மாணவர்கள் அந்த கண்ட்ரீஸ்க்கு போறதுக்குலாம் இப்போ தயங்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்போ மாணவர்கள் சூஸ் பண்ணிருக்கிற பிரான்ஸ், germany, finland மாதிரியான கண்ட்ரீஸ்ல என்னெல்லாம் பாசிட்டிவ் விஷயங்கள் இருக்கு, ஏன் மாணவர்கள் அதை ப்ரிஃபர் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முதல்ல டியூஷன் ஃபீ. மற்ற நாடுகளை கம்பேர் பண்ணும்போது இங்க போய் படிக்கிறதுக்கான செலவும் ரொம்ப கம்மியாகுது அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாவது விஷயம் ஒர்க் பெர்மிட். ஸோ ஒரு நாட்டில் போய் நான் படிக்கிறேன் அப்படின்னா திருப்பியும் அங்கேயே நான் வந்து என்னோட வேலையை கண்டினியூ பண்ணணும், அங்கேயே செட்டில் ஆகணும் அப்படின்னு தான் பெரும்பாலான மாணவர்கள் நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த நாட்டினுடைய ஒர்க் பெர்மிட் கிடைச்சது அப்படின்னா நமக்கு அங்கே செட்டில் ஆகிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்டே சொன்ன கனடா, US, UK மாதிரியான நாடுகள்ல அந்த ஒர்க் பெர்மிட் கிடைக்கிறது, அங்க செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது குறைஞ்சிக்கிட்டே வருது. அதை கம்பேர் பண்ணும்போது பிரான்ஸ், germany, ஃபின்லாண்ட்லலாம் ஈஸியா ஒர்க் பெர்மிட் கிடைக்குது, அந்த மாணவர்களால அங்கேயே செட்டில் ஆகவும் முடியுது. ஸோ இதுவும் ஒரு முக்கியமான காரணமா இருக்கு. இதை இன்னும் டீட்டெயிலா நம்ம டேட்டாவோட பார்த்தோம் அப்படின்னா, பெரும்பாலும் இந்திய மாணவர்கள் அவங்களோட ஃபர்ஸ்ட் சாய்ஸா கனடா தான் வச்சிருப்பாங்க ஹையர் எஜுகேஷனுக்காக. ஸோ அப்படி இருந்த கனடால இப்போ மாணவர்கள், அதாவது குறிப்பா இந்தியால இருந்து போய் ஜாயின் பண்ற மாணவர்களோட எண்ணிக்கை 46% வரைக்கும் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு ஸ்பெசிபிக்கா முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கனடால ஸ்டடி பெர்மிட் கேப்பை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம போஸ்ட் கிராஜுவேட் ஒர்க் பண்றதையும் அங்க லிமிட் பண்ணியிருந்தாங்க. இந்த ரெண்டு காரணத்தினால சர்வதேச அளவுல இருந்து மாணவர்கள் கனடாக்கு போறது பயங்கரமா குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது ஆஸ்திரேலியா. ஆஸ்திரேலியாவுக்கும் மற்ற நாடுகள்ல இருந்து படிக்க போற மாணவர்களோட எண்ணிக்கை 36% வரைக்கும் குறைஞ்சிருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஜென்யூன் டெம்பரவரி என்ட்ரன்ட் அப்படிங்கிற ஒரு பாலிசியை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இதன் மூலமா நான் ஆஸ்திரேலியால படிச்சுட்டு அங்கேயே செட்டில் ஆகணும் அப்படின்னு யாரும் நினைக்க முடியாது.
படிச்சுட்டு கண்டிப்பா அவங்களோட நாட்டுக்கே திரும்பி போக வேண்டிய சூழ்நிலை தான் ஏற்படும். ஸோ நான் லாங் டேர்மா ஒரு அப்ராட்ல போய் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிற யாருமே இப்போ ஆஸ்திரேலியாவை சூஸ் பண்றது இல்ல. இதுவும் இந்த மாணவர்கள் என்ரோல் பண்ற ரேஷியோ குறைஞ்சதுக்கு ஒரு முக்கியமான காரணமா பார்க்கப்படுது. அடுத்தது யூகே. யூகேல வெளிநாட்டு மாணவர்கள் வந்து படிக்கிற சதவீதம் 16% குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு முக்கியமான காரணமா அங்க இருக்கிற இன்ஃபிளேஷன் ப்ரெஷர் ஒன்று இருக்கு. அது மட்டும் இல்லாம டிபெண்டன்ட் விசா, குறிப்பா போஸ்ட் கிராஜுவேட் படிக்க போறவங்களுக்கான டிபெண்டன்ட் விசாவை ரொம்பவே லிமிட் பண்ணிட்டாங்க. அதனாலயும் யூகேல போய் மாணவர்கள் படிக்கிறத இப்போ பெருசா ஆர்வம் காட்டுறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது US. யூஎஸும் மாணவர்கள் ரொம்ப விரும்பி போய் படிக்கிற ஒரு கண்ட்ரியா இருந்துட்டு இருந்தது. ஆனா யூஎஸோட என்ரோல்மெண்ட் ரேஷியோவும் இப்போ 11% வரைக்கும் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா நிறைய அன்சர்டனிட்டி வந்திருக்கு விசா ப்ராசஸ்ல. அது மட்டும் இல்லாம அங்கேயே போய் செட்டில் ஆக முடியுமா அப்படிங்கிறதும் வெளிநாட்டவர்களுக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஸோ இதனாலேயும் மாணவர்கள் US பெருசா கன்சிடர் பண்றது இல்ல, அவங்களுக்கு ஆர்வம் குறைய ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. மாணவர்களோட இந்த மனநிலை மாறினதுனால வெளிநாட்டுல இன்னொரு பெரிய பிரச்சனை இருக்கு. என்ன அப்படின்னா, நிறைய நாடுகள் இந்த வெளிநாட்டு மாணவர்கள் அங்க வந்து படிக்கிறது தான் ஒரு மேஜர் சோர்ஸா வச்சிருக்காங்க. அதன் மூலமா ஜென்ரேட் ஆகுற டியூஷன் ஃபீ அப்படிங்கிறது அந்த நாடுகளுக்கு ஒரு முக்கியமான ரெவன்யூவா இருந்துட்டு இருக்கு. ஸோ மாணவர்களோட எண்ணிக்கை குறையும் பட்சத்துல அவங்களுக்கு அந்த நெருக்கடியை கூட ஏற்படுத்தலாம். இந்த மாதிரி விசா பிரச்சனைகளா இருக்கட்டும், இல்ல அதிகமான அளவுல ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது இருக்கு அப்படிங்கிற ரீசன்ஸ் எல்லாத்தையும் தாண்டி இப்போ சர்வதேச அளவுல மற்ற நாடுகளுக்கு மத்தியில பெருசா நட்புறவு இருக்கிறது இல்ல. அதிகமான போர் ஏற்படுற அபாயங்கள் இருக்கு. இல்ல ஒரு நாட்டுல போர் நடக்குது அப்படின்னா மற்ற நாடுகள் அதுக்கு சப்போர்ட் பண்றாங்களா இல்லையா அப்படிங்கிறத வச்சு அந்த மாதிரியான பிரச்சனைகளும் ஏற்படுறதுனால ஸ்டூடெண்ட்ஸ் பெரும்பாலும் ஒரு அமைதியான நாட்டுக்கு போகணும், அங்க படிச்சு அங்க செட்டில் ஆகணும் அப்படிங்கறதான் விரும்புறாங்க அப்படின்னு தான் இந்த டேட்டால சொல்றாங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.